Laddu செய்யக்கூடிய ஒரு ஃபுல் வீடியோ தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக லட்டு ஆர்டர் செய்கிறதுக்காக வீட்டிலே வந்து ஆளுங்களை வர வச்சு செஞ்சுருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்டோடைய அண்ணன் வீட்டில் தாங்க இந்த லட்டு வந்து மேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கடலை மாவை நல்லா கரைச்சிட்ருக்காங்க பூந்தி செய்கிறதுக்காக. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து எந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு சர்க்கரை வந்து போட்டு இது கூட கொஞ்சம் போல் தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பாகு கரைச்சி எடுத்துக்க போகிறாங்க. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மாவு வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அது பூந்தி சுடணும் இல்லையா, ஸோ அதனால் கடாயில் வந்து எண்ணெயை சேர்த்துட்ருக்காங்க. ஸோ எண்ணெய் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டருக்கும் மேலே வந்து எண்ணெயை சேர்த்துட்டாங்க. இந்த சைடு வந்து சூப்பராக நம்மளுடைய சர்க்கரை பாகும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ சூப்பராக வந்து சர்க்கரை பாகு கொதிச்சுட்டு இருக்குது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூந்தி வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கரண்டியை வச்சு, அந்த பூந்தி கரண்டியை வச்சு நல்லா தட்டி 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 நல்லா கொதிக்கிற எண்ணெயில் பூந்தி வந்து சுட ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ நிறைய குவான்டிட்டி செய்ய போகிறதுனால நம்ம சீக்கிரமாக ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா தான் இந்த வேலையை வந்து சீக்கிரமாக முடியும். ஸோ சூப்பராக வந்து பூந்தி எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வருதோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க லட்டும். ஸோ சூப்பராக வந்து நல்லா வெந்தது. அந்த பபுள்ஸ் அடங்கினதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வடித்து எண்ணெய் இல்லாமல் நம்ம வந்து அந்த சர்க்கரை பாகில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டபரால தான் சர்க்கரை பாகு இருக்குங்க. ஸோ அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நல்லா வந்து எண்ணெய் இல்லாமல் தட்டி எடுத்து நம்ம வந்து சர்க்கரை பாகில் சேர்த்துக்கணும். பூந்தியை வந்து ஒவ்வொன்றும் வந்து இதே மாதிரி ப்ராசஸில் செஞ்சுட்டு நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா புஷ்ஷுன்னு வருவாங்க. நம்மளோட எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக இருந்ததுனா தான் இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸாக வரும். ஸோ சூப்பராக தட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா அந்த பூந்தியை வந்து நல்லா எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி இதை வந்து சர்க்கரை பாகில் சேர்த்துப்பாங்க. ஸோ சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு அதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு விட்டுருவாங்க. அப்போ தான் சர்க்கரை பாகெல்லாம் வந்து அந்த பூந்தியில் ஊறி சூப்பராக ஊறி கிடைக்கும்னு சொல்லி. ஸோ இதே ப்ராசஸ் தான் வந்து ஒரு 5-6 தடவைக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ எந்த அளவு குவான்டிட்டி அதிகமாக செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நேரமும் அதிகமாகும். ஸோ எண்ணெல்லாம் வடிகட்டினதுக்கு அப்புறமா தான் நம்ம இது வந்து சர்க்கரை பாகில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா எண்ணெய் வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ சூப்பராக கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா வந்து ஊறினதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ்அப் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நமக்கு எந்த நட்ஸு தேவையோ அந்த நட்ஸை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த பூந்தியில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது செய்யக்கூடிய வேலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. குவான்டிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா அதிகமான குவான்டிட்டி செய்கிறதா இருந்தால் வேலையே கொஞ்சம் அதிகமாகும். சூப்பராக நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெடி பண்ணி வச்ச நட்ஸ் ஐட்டமாக வந்து ஆட் பண்ணிக்கணும்.
ஸோ சூப்பராக வந்து மிக்ஸ்அப் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சைடு வந்து அந்த சக்கரை பாகு சேராமல் இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து அந்த நட்ஸை வந்து எல்லாத்தையும் போட்டுடணும். சூப்பராக எல்லா சைடுமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு போட்டுட்டு இன்னொரு தடவை நம்ம மிக்ஸ்அப் பண்ணிக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க வீட்டிலேயே செஞ்சதுனால டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு மெயினான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தாங்க. நெய் வந்து நம்ம அதிக அளவு சேர்த்தோன்னா நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூட வந்து அந்த தர்பூசணி விதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விதையையும் வந்து சேர்த்துக்கிறாங்க. அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ கிண்ணி பழம் விதை, தர்பூசணி விதை இது எல்லாமே வந்து சேர்ப்பாங்க. ஒரு சில பேர், ஒரு சில பேர் சேர்க்க மாட்டாங்க. அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 1.5 லிட்டர் நெய் வந்து நல்லா தாராளமாக இதில் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிறதுனால நல்ல ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக வந்து சூடாக இருக்கும் இது. ஸோ ரொம்பவும் ஆறி போன மாதிரி இருக்காது. லைட்டாக சூடு இருக்கிறப்பயே வந்து நம்ம இதை வந்து கையால் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டோன்னா சூப்பராக வந்து லட்டு ரெடி ஆகிடும். ஸோ சுட சுட இருக்கிறப்பவே லைட்டாக இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. செம்ம சூப்பராக டேஸ்டியாக நல்லா ஹெல்த்தியாக வீட்டிலே வந்து லட்டு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அந்த பாக்ஸஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு குவான்டிட்டி வைஸாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. சூப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபங்க்ஷனுக்காக அந்த லட்டும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாமே பேக் பண்ணியும் முடிச்சாச்சு. இந்த ஃபுல் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.